மக்களா உங்கள் பின்னே
மக்களா உங்கள் பின்னே என் மைந்தனும் வரவும் தானே. உங்கள் பின்னழைத்து சென்ற என் மகள் லோகிதனும் எங்கேயப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே? திக்கனே என் வயிற்றில் தீதனை மூட்டிடாமல் பக்கமே நடந்த செய்தி பகருவீர் தோழர்மாரே, பகர்வீரே ஐயர்மாரே. உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள்,
உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள்.
அழகா சொல்லுங்கள், தோழரா சொல்லுங்கள், தோழரா சொல்லுங்கள்.
லோகிதன் இன்னும் வர காணே.
அசலாத்து மைந்தர்களே, உங்களோடு நம்பி அனுப்பி வைத்தேன் என் பிள்ளைங்க. நீங்க எல்லாரும் வந்து விட்டீர்களே. என் பிள்ளை எங்கப்பா? என் மகன் எங்கப்பா?
ஏமா ஏம்
என் குழந்தை எங்கேப்பா?
ஏன் மாமி, குழந்தைய பெத்தவ நீங்க தானே?
நான் தானேப்பா பெற்றேன்.
பெத்தா மந்திரம் போதுமா? பேணி வளர்க்க தெரியல.
ஐயோ,
எங்க மாமியில என்ன சொன்னாங்க? பிள்ளை வளர்ந்துட போறாங்களே, பசு வந்து என்ன பண்ணுவான் அப்படி நினைக்கிண்டு ஈவு எனக்கு தெய்வ ஆட்சியோட
முதல்ல நல்லா
சரி.
நிறைய போஜனம் கொடுத்துருந்தா வனத்தில் பசு வந்து கொடுத்து வரிசையா வந்து போஜனம் பண்ணிட்டோம்.
அம்மா சரி
குழந்தை குழந்தை அழல, கொஞ்சம்
சரி.
நல்லா இருந்தா
நீராரம் கொடுக்கப்படாதோ
அப்பா, உங்களை போன்ற சுதந்திரம் உள்ளவர்கள் இல்லை அப்பா. நாங்கள் நாங்களோ ஒருவருக்கு அடிமையாக இருக்கின்றோம் அப்பா. அவர்கள் உண்ண மிச்சம் இருந்தால் தான் கொடுப்பார்கள். அவர்கள் உணவு அருந்தவில்லை என்றால் எங்களுக்கு தரவும் மாட்டார்கள். நான் எங்கு செல்வேன் உணவுக்கு மகனே?
மாமி? குழந்தை பசிக்குன்னு தான் மாமி சொன்னா.
சரி,
நான் வெண்பொங்கல் கொடுத்தேன்.
நான் புளியோதரை கொடுத்தேன்.
வாங்கி விட்டானா?
புலவர்களே, உங்களை கடத்தல் கொண்டு வந்த கட்டணத்தை வாங்கியிருந்தால் சத்தியத்துக்கு பகவந்தனும் ஓடுகின்ற கங்கையிலே மூன்று கை ஜலம்
அப்ப நான் சொன்னேன், காட்டுக்குள்ள நடக்கிற விஷயம் யாருக்கா தெரிய போகுது?
ஆமாப்பா, அதுதானே. அப்புறம்
மூணு பத்தாதான் நல்லா சாப்பிடான்னு சொன்னேன்.
அப்படியா சொன்னா? மறந்து விட்டானா மூன்றுக்கு மேலே?
மாட்டேன்.
பசியாக்களை தூமாகன் பார்த்தானே ஐயா.
மகள் போனாரோ ஐயா.
மலையாரி பாலதா மைந்தனா சொல்லுங்கள், பாலதா சொல்லுங்கள், தோழதா சொல்லு.
எந்த மகளோ இதை இங்கு வர காணே.
பசியோட வந்த பிள்ளைக்கு மூன்று கை ஜலம் மாத்திரம் மருந்த சொன்னார் வேதியர். அந்த மூன்று கை தண்ணீராவது என் பிள்ளை அருந்தினானா?
இல்லையே.
எதற்காக?
அது பெரிய விஷயத்தை சொன்னா மாமி, கதை கொஞ்சம் போகுமே, பரவாயில்லையா?
என்ன விஷயம் அப்பா? ஒரு வார்த்தை சொல்லும் அப்பா.
அதாவது சூசகமா காலன்னு சொல்லியிருக்காரு. அவன் மூணு கைதான் சாப்பிடுறானா, வேற சாப்பிடாம இருப்பானான்னு சொல்லி யூகம் பண்ணிட்டு அவர் அந்த வார்த்தையை போட்டிருக்காரு.
சரி சரி.
மூன்று கை ஜலத்தை சொல்லிட்டு இவன் ரொம்ப புத்திசாலி. நீங்க மட்டும் மகன் இல்ல, அதான் என்ன
ஆமாப்பா. என்ன சொல்லுப்பா.
அது என்ன பண்ணான் தெரியுமா? இரு இறக்குண்டு ஜலத்தை எடுத்தான். பகவானே, எங்க கஷ்டகாலம்லாம் நீங்கணும், எங்க குடும்பம் மறுபடியும் நல்ல நிலைமைக்கு வரணும், கங்காதேவிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டான்.
நீங்களும் ஆமாப்பா. அப்படியா?
பண்ணிட்டானா?
அர்ப்பணம் பண்ணி விட்டானா?
பண்ணிட்டான். ஆக ரெண்டு கையாகி போச்சா மாமி?
முடிஞ்சிச்சு.
மூணு கையில சாப்பிடணும்.
இன்னொரு கை என்ன செய்தா?
அப்படி எடுத்தான்.
எடுத்தா.
தீர்த்த மாதிரி அப்படி அருந்தினா மாமி ஜலத்தை.
அப்படியா?
அதுதான் மூன்று கை தாத்தா சொல்லியிருக்காங்க.
நான் பெற்ற மகனே, அந்த மூன்று கை தண்ணீர் கூட வாய் நிரம்ப அருந்தவில்லையா? நான் என்ன நினைக்கின்றேன் என்றால், உங்களை விட்டு என் பிள்ளை வழி தீசை தப்பி மகன் போனானோ ஐயா, வழி தீசை தப்பி மகன் போனானோ ஐயா, மரியாதை பாலகம் மைந்தர்கள் சொல்லுங்கள்,
மறையாமல் சொல்லுங்கள்.
பாலதான் சொல்லுங்கள், போலதான் சொல்லுங்கள்.
எந்த மகளோ இதை இங்கு வர காணே.
மாமி
எதையாவது விளங்கும்படி சொல்லுங்களப்பா. எனக்கு
மேலவனான்றது காசிமாரி பாருங்க, ரெண்டு வழி இருக்கு மாமி.
ரெண்டு வழிகள்
ஒன்று குறுக்கு வழி, இன்னொன்று சுற்று வழி. நாங்க குறுக்கு வழியில குழந்தை அடிச்சுட்டு வந்திருப்போம். கற்கள் முற்கள் கொஞ்சம் ஜந்துக்கள் நிறைய இருக்கனால குழந்தை பார்த்து பயந்துருவான்னு சொல்லி சுற்று வழியில சுகமா வர
யார் யாரோட வரா?
அது தனியா வருவானா?
யாரோட வரா?
நாங்க லேசா உட்காருவோமா பார்க்க போவோமா? சரி, வர வர வெங்கடு வர அனந்த வர கோபால வர சந்திர வர சூரிய வர மாமி குழந்தை மேலவனா அந்த இடத்துல கோவிந்தா
கோவிந்தாவா? அப்பா அப்பா, என் பிள்ளைய கோவிந்தா கோவிந்தா என்று சொல்கிறானே இந்த குழந்தை.
பக்கத்து வீட்டுக்கார பையன் கோவிந்தனோட சுகமா நடந்து வர்றேன்.
நான் மற்ற மகனை கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். சிறுபிள்ளை இட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது என்று சொல்வார்களே அப்பா. பதிமூணே வயது நிறைந்த நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை, நான் கேட்பது உங்களுக்கு விளங்கவில்லை, எனக்கு ஒன்று புரியவில்லை. நடந்ததென்ன சொல்லுங்கள்.
என்ன சொல்லுங்கள்.
காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள். தடங்களில்லாமலே தாழ்வனம் தருகிறேன்.
அந்த
தடங்களில்லாமலே தாழ்வனம் தருகிறேன். நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள். பெற்றவையிருந்தியா பட்டிடலாமா? வேதை மனோ எங்கு பாடிடலாம்? கட்டறிந்தாய் வயல் வேதியனாரே. திருவடிதால் பணிந்தே, திருவடிதால் பணிந்தே எடுத்துரைப்பேன். நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
நமக்குகள் குறையாமல் சேகரித்தானா? தந்த சுமை நட்டியதால் தாழ்வடைந்தானா? சுமக்க முடியாமல் விட்டு வரானா? சோகமிதியாலே அப்பா சோகமிகுதியாலே தாழ்வடைந்தானா? நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
பொறுமை பொறுமை பொறுமை
நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன் அப்பா? என் பிள்ளைக்கு என்ன நடந்தது என்று சொல்லிவிடுங்கள் அப்பா.
மாமி. என்னடா குழந்தையுடைய விவரத்தை கேட்கிறோம், நீங்க சம்பந்தம் இல்லாம விளையாடுறீங்க நீங்க நினைக்கலாம்.
அப்பா,
எங்க கவலைகளை மறக்கத்தான் நாங்கள் அப்படி வந்து ஒரு யுகம் வந்தால் அதான்
எனக்கு யாருமே இல்லை அப்பா. நாட்டு மக்களை இழந்தோம், நாடு நகரங்களை இழந்தோம். என் கணவரையும் பிரிந்து எங்கிருக்கின்றாரோ ஒருவனையும் தெரியாமல் இருக்கின்றேன். என் பிள்ளையாவது பக்கத்தில் இருப்பா என்று மனக்கோட்டை கட்டியிருந்து என் பிள்ளை காட்டிலே விட்டு விட்டு வந்து விட்டீர்கள்.
சொல்றேன் மாமி,
என்ன நடந்தது
சொல்றேன் சொல்றேன் மாமி. அழுவதால் ஆவதென்ன மாமி?
அப்பா? என்னப்பா சொல்கிறார்?
நீங்க அழுவதால் ஆவதென்ன?
எதற்காக இந்த பாட்டு?
என்ன மணி சொல்ல கேளா,
அப்பா,
அழுவதாலாவதென்ன
அப்பா
என் அம்மணி சொல்ல கேளா.
என்ன சொல்ல போகிறாய்?
பொழுதது புலரும் முன்னே போயினோ பாலரெல்லாம்.
புலருமனே. ஆமா
மாமி பொழுதது புலரும் முன்னே போயினோ பாலரெல்லாம். மாமி பொழுதுள்ள பாம்பு தீண்டி பாலகன் மாட்டானப்பா.
சொல்லுப்பா. பாம்பு திண்டு பிள்ளைவா? பாம்பு திண்டு விட்டதா? அப்பா மகனை என்ன செய்வேண்டா?
என்ன செய்வேண்டா?
அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அவன் எவனோ வேண்டா. வந்த சீமானே,
விட்டு வைத்த சீமானே,
சீமையை வந்த கோமானே,
சீமானே வந்த கோமானே,
ஆராயோ மகனை என்ன செய்வேண்டா? அவன் எவனோ வேண்டா. என் கண்ணே, என்னை விட்டு போய்விட்டாயா மகனே? இந்த தாயை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி அப்பா மனது வந்தது? உன் இனிமையான குரலை நான் எப்பொழுது என்று கேட்பேன்? உன் மலரை மொழியை எப்பொழுது கேட்பேன்? உன் திருமுகத்தை எப்பொழுது பார்ப்பேன் மகனே? எப்பொழுது பார்ப்பேன்? மாண்டாயோ மகனே பாம்பா, மறந்தாயோ அன்னை தன்னை.
மாண்டாயோ மகனே பாபாய் மகனே,
வேண்டாயோ ஒண்டியாக வெறுத்தாயோ தாயிதனையே. மகனே மகனே
துறந்தாயோ மகனே மகனே மகனே,
பரதாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு என் மறந்தாயோ என குறைத்த மனதிடா உறுதியெல்லாம். மகனே மகனே மகனே.
துறந்தாயோ மகனே நீ எனக்கு சொன்ன மனதில உறுதியெல்லாம் மகனே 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 மகனே.
எனது கானோ உன் காதில் விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லையா? பிள்ளைக்கு தாயும் பள்ளிக்கு நீயும், பிள்ளைக்கு தாயும் அன்னைக்கு நீயும் இன்றாக இருந்து அதை நீ மறந்தாயோ. எனது கானோ உன் காதில் விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லையா? தெய்வமே, கண்ணாக உன்னை நான் மதிக்கின்ற போது பார்வையை இழந்து வாழ்வது ஏது? ஓ, ஓ, கண்களை இழந்த குருடனோ கோலூட்டி உலகில் வாழ்கிறார். கண்களை இழந்த குருடனோ கோலூட்டி உலகில் வாழ்கிறார். நம்பிக்கை வளர்த்திடு, நம் சந்ததி நிலைத்திடு. அம்மா நீயும் கலங்காதே, உம்மை நான் காப்பேன் கலங்காதே. பொறுப்பாய் இருப்பேன், கரை நான் சேர்ப்பேன். எனது கானோ உன்னாவில் விழவில்லை யா, உன்னெஞ்சை தொடவில்லை யா. வேறினை இழந்தால் மரம் எங்கு வாழும், அவரை பிரிந்து நான் எங்கு வாழ்வேனோ? வேரினை இழந்தோ பழமரோ கிளைகள் தாங்க வாழுமே. வேரினை இழந்தோ ஆலமரோ விழுதுகள் தாங்கி வாழுவே நம்பிக்கையே வளர்க்கிறேன், நம் தந்தையே நினைக்கிறேன். இதயத்தை இழந்த பின்னாலே தெய்வத்தை வணங்க முடியாதே. நீயே என் இதயம், இல்லையே ஓர் உதயம் எனதுதான். உன்னாதில் விழவில்லையா, உன்னத்தை தொடவில்லையா? மகனே நீ வளர மொழி வாக்கு உன்கையில் பொறுப்பு, குடும்பத்தை காப்பா. நாடு நகரங்கள் அனைத்தும் விளைந்து உன் தந்தையார் மூவரனும் எங்காவது போய் பிழைத்துக் கொள்ளலாம் என்றார். அவரும் நம்மை இங்கே விட்டுவிட்டு சென்று விட்டார். இப்ப நீயும் அந்த கொடிய நாகத்துக்கு பலியாகி விட்டாயே மகனே. இந்த பூமியில எனக்கு என்னடா வாழ்க்கை இருக்கின்றது? இனி எனக்கு என்னடா வேலை இருக்கின்றது? இப்பொழுது யாரும் இல்லாமல் ஒரு பெண்ணுடைய மனநிலை, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது தெரியுமா? உன் தாயுடைய நிலைமை எப்படி இருக்குது தெரியுமா? நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, வேறில்லா மரம் ஆனேனா. மகனே மகனே மகனே. ஒரு குழந்தை பெற்ற தாய்க்கு மாத்திரம் சொந்தமில்லை மகனே, உன் தகப்பனுக்கும் சரிபாதை சொந்தம் இருக்கின்றதல்லவா? என்றால் ஒரு நாள் வந்து என் பிள்ளை எங்கே தராவதி, என் மகன் எங்கே தராவதி, என் மகன் எங்கே என்று கேட்டார். அவருக்கு என்னடா பதில் சொல்வே மகனே? உன் தந்தை ஓடி வந்து
ஓடி வந்து
எங்கே என் மகன் என்றார்.
கேட்டா
உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றார். என்ன பதில் சொல்வேனடா? மகனே, நான் பெற்ற என் செல்வமே, செல்வமே. அசலாத்து மைந்தர்களே, நான் பெற்ற மகனை எங்கே இப்ப வைத்திருக்கிறீர்கள்?
அந்த அடர்ந்த காட்டிலே, எல் சூத்த காட்டிலே என் பிள்ளை எந்த இடத்திலே வைத்திருக்கிறீர்கள் என்று நான் எப்படி அடையாளம் காண்பது? ஏதேனும் அடையாளம் வைத்திருந்தால் சொல்லிவிடுங்கள். லட்சாத்து மைந்தர்களே, அடையாளத்தை சொல்லிவிடுங்கள். அப்பா, என் பிள்ளை இருக்கும் இடத்தை சொல்லாமல் போய்விட்டீர்கள்.
ஆமா, குழந்தை இறந்த செய்தியை கேட்டு நீங்க அழுது துடிக்கிறத பார்த்து நாங்க பயந்து ஓடிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்கம்மா.
இல்லை
உங்களுக்கு ஆறுதல் சொல்ற அளவுக்கு நாங்க பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் சொல்றோம்.
அப்பா.
ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டவர் மீண்டும் வருவதில்லை என்று இருக்கிறாங்க. மனசை தைரியப்படுத்திக்கங்க. உங்க குழந்தைய ஒரு ஆலமரத்துக்கு அடியில படுக்க வச்சு குழந்தையோட உடம்புல ஆடு மாடுகள் மேயாத ஆடு பாடையில போட்டு மூடி குழந்தையோட நெஞ்சில
படுக்க வைத்து நெஞ்சில
பெரிய
பாறாங்கல்லை என் பிள்ளை நெஞ்சிலே வைத்தாயா? நான் மேலவராந்திர செல்ல போகிறமா, என் கூட யாராமா வருகிறார் என்று கேட்டார். உன் கூட்டாளி மார்கள் அனைவருமே வருகிறார் என்று சொன்னேன். அப்பொழுது என் பிள்ளை சொன்னார், கோவிந்த அண்ணா வருகிறார் என்றார். வழி நெடுமே கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. அந்த கதையை கேட்டுக்கொண்டு வசி பொறுத்துக் கொண்டு தற்ப யாவற்றை சேகரித்து வருவேன் தாயே சொல்லி சென்றவன் பிஞ்சு நெஞ்சிலே பாறாங்கலை வைப்பதற்கு எப்படி மனது வந்தது உனக்கு?
அம்மா, குழந்தையோட நெஞ்சில கல்ல தூக்கி வைக்கும் அளவிற்கு நாங்க கூடியவர்கள் இல்லையம்மா.
ஆமா, பிறகு எதற்காக?
நீங்க போய் பார்க்கும்போது நாய் நெறி இழுத்து செல்லக்கூடாது, அதுக்காக தான் தூக்கி வச்சோம்.
அப்பா அப்பா அப்பா,
எங்களை மன்னிச்சிருங்கம்மா.
பெற்றவன பெற்ற பிள்ளை மனக்கல் என்று சொல்வார்களே. என் பிள்ளை இறந்த செய்தியை கேட்டு, லோகிதாசன் இறந்த செய்தியை கேட்டு எனக்கு பேதலித்து விட்டது புத்தி. என் பிள்ளை உடலாக தாய்க்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் உன் சிற்றறிவுக்கு எட்டியதை செய்திருக்கின்றாய் மகனே. அது அறியாமல் பேதலித்து உன்னை தவறாக எண்ணிவிட்டேன் மகனே, மன்னித்து விடடா. என் பிள்ளை இறக்கும் தருவாயில் ஏதேனும் தாய்க்கு ஆறுதல் வார்த்தை சொன்னானா?
சொன்னமா சொன்னா
என்னப்பா சொன்னா? என் பிள்ளை என்ன சொன்னா?
தோழமார்களே, இந்த பிறவியில் எனது தாய் தந்தைக்கு மகனாக பிறந்து அவர்களுக்கு எந்த விதமான பணிவிடையும் சேவகம் செய்ய முடியவில்லை.
இருந்து
அடுத்த பிறவியில் இதே தாய் தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும், சத்தியத்தை காக்க வேண்டும் சொல்லிட்டு குழந்தை மடியில விழுந்து இறந்துட்டாரம்மா.
நான் மட்டும் என் கண்ணே, இந்த பிறவிலே உனக்கு ஒரு பிடி சாதம் கொடுக்க முடியாத இந்த பாவியின் வயிற்றிலே மறுபிறவி பிறந்து கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டாயா மகனே? கடமையை செய்ய வேண்டும் என்று நீ சொல்லிவிட்டாயா? வருகிறேன் அப்பா, என் பிள்ளையை எடுத்து நல்லடக்கம் செய்கிறேன்.
அம்மா அம்மா, வர்ற வழி நடுக ஆடுதுன்னா பாலை இலைகளை போட்டுக்கிட்டே வந்திருக்கோம். அதை பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா உங்க குழந்தை அடையலாம். எங்க வீட்டுல எங்க ஆத்தா என்னை தேடுவா. நான் வர்றேம்மா.
போயிட்டு வாப்பா, போயிட்டு வாப்பா, நான் போயிட்டு மகனே. சாமியே, நம் மகன் மேலநாந்திரம் அனுப்பி வைத்தேன் தெற்பை சேகரிக்க சென்றவனை பாம்பு கடித்து இறந்து விட்டான் என்று அன்பார்ந்த மைந்தர்களே, இந்த செய்தியை உங்களிடம் சொல்ல வேண்டும், உங்களை காண வேண்டும், உங்களை தட்டி அழைத்து அழ வேண்டும் என்று நினைக்கிறேன் சுவாமி. எங்கிருக்கின்றீர்கள்? விரைவாக வாருங்கள் சுவாமி. இதையோ போனதே என்னையே பிரிந்தே, காலையிலும் காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காதோ, இதையோ பாடுதே. மணி ஓசை கேட்டு மகிழ்வோடு நீற்றை கைகள் தட்டிய காலை வென்றவங்க அருமாத இல்லாமல் மலராகுமா, மலராயில் மார்பில் ஒளி வீசுமோ, இதையோ போகுதே பிரிந்தே. சுடுநீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல் சோகை நெஞ்சினில் சோகம் கொஞ்சுதம்மா. கோயில் போல வசந்தங்கள் உருவாகுமா, வெயில் ஏந்தும் பூவில் பனி வீசுமோ, இதையோ போகுதே என்னையே பிரிந்தே. காலையிலும் காற்று பாடுகின்ற பாட்டு, காலையிலும் காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காது, இதையோ போகுதே போகுதே. தாயே பராசக்தி விசாலாட்சி, அந்த அடர்ந்த காட்டிலே என் பிள்ளையை எடுத்து நான் நல்லடக்கம் செய்ய வரை என் பிள்ளை உடலுக்கு எந்த விதமான சேதமும் வராமல் நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும் தாயே பராசக்தி, நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுதே செயல்கிறேன். என்னை அடிமை கொண்ட வேதி நிலத்தில் சென்று அவர்களிடம் விடைபெற்று வருகிறேன் மகனே. அதுவரை தாய்க்காக பொறுத்தரடா மகனே. கானகத்தில் ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே, என்னை அடிமை வந்தவரே, ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, பாலகம்பா மாலை மண்டபா என்ன செய்த.